ஊருக்கெல்லாம் தெரியிற கருப்பு என் கண்ணுக்கும் தெரியாதான்னுதான்.
உன் கண்ணுக்கு தெரியணும்னு கருப்பு நினைச்சா உன் வீடு தேடி வந்து கதவை தட்டும். நட. கருப்பை பார்க்க ரொம்ப ஆசைப்படுறாப்புல தெரியுது.
ஏன்பா இப்படி அநியாயத்துக்கெல்லாம் துணை போறேன்னு கருப்பு சாமியை கேட்டு பார்க்கலான்னு தான்.
ஏன் கவலைப்படாத பிரம்மா, அடுத்த உடுக்க பூசைக்கு வா. சாமியினுடைய அருள் வாக்குல உனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும்.
நெசமாலும் தான் சொல்றீங்களா?
பூசாருடைய நாக்குல பொய் புரட்டுக்கு இடமில்ல. பொய் புரட்டு பேசுனா கருப்பு நாக்கே அறுத்துருன்னு உனக்கு தெரியாத பிரம்மா?
ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் வர்றேன். ஊருக்கெல்லாம் தெரியிற கருப்பு என் கண்ணுக்கும் தெரியாதான்னுதான்.
உன் கண்ணுக்கு தெரியணும்னு கருப்பு நினைச்சா உன் வீடு தேடி வந்து கதவை தட்டும். நட. கருப்பை பார்க்க ரொம்ப ஆசைப்படுறாப்புல தெரியுது.
ஏன்பா இப்படி அநியாயத்துக்கெல்லாம் துணை போறேன்னு கருப்பு சாமியை கேட்டு பார்க்கலான்னு தான்.
ஏன் கவலைப்படாத பிரம்மா, அடுத்த உடுக்க பூசைக்கு வா. சாமியினுடைய அருள் வாக்குல உனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும்.
நெசமாலும் தான் சொல்றீங்களா?
பூசாருடைய நாக்குல பொய் புரட்டுக்கு இடமில்ல. பொய் புரட்டு பேசுனா.